எங்க பொதுச் செயலாளர் கழக அண்ணியாரை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு தராங்க தரல இல்ல நான் அடுத்ததுக்கு 26ல ஆட்சி அமைக்கும் போது எங்க அண்ணி துணை முதலமைச்சர் கூட வாய்ப்பு இருக்கு. எங்களுக்குள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தேசிய முற்போக்கு கழகமும் எங்க அண்ணியார் பொதுச் செயலாளருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி அண்ணன் அவர்களுக்கும் என்ன ஒப்பந்தம் போட அவங்களுக்கு தெரியும். அதாவதுங்க, பேசும்போது மைக்கில் பேசும்போது சரிதான், வீடியோல பேசும்போது எந்த ஒரு தலைவரும் சின்ன ஒரு டங்கு ஏற்படும். திடீர்னு அவங்க எவ்வளவு வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க, டக்குன்னு பாத்தீங்கன்னா அவங்க ஒரு ஏதோ ஒண்ணு அப்ப வந்து யார் சொன்னது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப வந்து சுதாரித்து கொண்டு எடப்பாடி ஐயா அண்ணா வந்து சுதாரித்து கொண்டு திருப்பி சொல்லிட்டாங்க, அன்று மாலையே நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க, உங்களுக்கு சொன்ன வாக்குறுதிப்படி கண்டிப்பாக ராஜ்யசபா சீட்டு நாங்கள் தருகிறோம். அது இல்லாமல் 2006 உங்க கூட தான் கூட்டணி நாங்கள் இருப்போம். அந்த கூட்டணி வெற்றி பெறும் பட்சத்தில் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் நமக்குள்ள பகிர்ந்துக்கலாம் என்று இந்த அளவுக்கு பேசிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர்கள் நாங்க ஒத்துமையா இருக்கோம். இதை கெடுக்கணும். என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்காங்களா, இதை கெடுத்து விட்டா நாம இவங்க போயிடுவாங்க, இவங்க போயிடுவாங்க, நாம திருப்பி வரலாம். பகல் கனவு போட்டா கூட கிடைக்கும். நீங்க அடுத்த 26 ஆட்சி அமைக்க முடியாது. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் இரும்பு மங்கை எங்கள் அண்ணியார் இருக்கும் கூட்டணி தான் கண்டிப்பாக ஆட்சியை கைப்பற்றும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.